மலையில ஒரு ப்ரொஃபசரும் ஒருத்தனும் அந்த ஒரு பெட்டி எடுத்துட்டு போறாங்க. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னா ஒரு மிருகம் இருக்குது. அங்க அந்த காட்டுவாசிங்க அந்த பெட்டியை எங்கிட்ட கொடுத்துருங்க,
இல்லைன்னா நீங்க பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டிய வரும், அந்த பெட்டியில இருக்க மிருகத்தை எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ப்ரொஃபசர் என்ன பண்றாருன்னா, இந்த மிருகத்தை கொண்டு போறதுக்கு என்கிட்ட பர்மிட் இருக்குது, நீங்க அதை தடுக்க நினைச்சீங்கன்னா நான் உங்களை சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாரு. அப்ப அந்த காட்டுவாசிங்க என்ன பண்றாங்கன்னா பயந்து ஓடிடுறாங்க. ப்ரொஃபசர் அந்த பெட்டி எடுத்துக்கிட்டு தனியாவே ஓடுறாரு. ஓடி போய் ஜீப்ல ஏறாரு. ஜீப்ல வச்சுக்கிட்டு போகும்போது அந்த காட்டுவாசிங்க பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
பின் தொடர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த ஜீப்ல உட்கார்ந்த ப்ரொஃபசர் கையை அந்த மிருகம் கடிச்சிருது. கடிச்சு அந்த பக்கத்துல உட்காந்து பாத்துட்டு வண்டியில இருந்து ப்ரொஃபசர் கீழே தள்ளிடுறான். கீழே தள்ளிட்டு அந்த கடிச்ச கையை வெட்டிடுறாங்க. வெட்டிட்டு இன்னொரு கையையும் வெட்டிடுறாங்க. அப்ப பார்த்தா தலையையும் கடிச்சிருக்கு. சரி தலையையும் வெட்டிடுவோம்னு சொல்லிட்டு தலையையும் வெட்டிடுறாங்க. அந்த மிருகத்தை எங்க சேர்க்கணுமோ அங்க போய் சேர்த்துட்டு டெலிவர் பண்ணிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க.
அடுத்த சீன்ல பிக்கிட்டான்னு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவ பாட்டி கூட உட்காந்து ஒரு கார்டு எடுக்கிறான். அந்த கார்டுல அவ பாட்டி சொல்றா, உனக்கு வரப்போற கணவன் இந்த மாதிரி ஒரு அடையாளத்தை வச்சிருப்பான், இந்த அடையாளத்துல வரவன் தான் உன் எதிர்காலம் அப்படின்னு சொல்றான். அவ கடைக்கு ஒருத்தன் வரான். வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம் பார்த்துட்டு இருக்கும்போது பென்சில் பாக்ஸ் எடுக்கிறான். இருக்கிற பென்சில் எல்லாம் கீழே விழுந்துருது. அவ பாட்டி சொன்ன அடையாளம் அந்த பென்சில்ல இருக்குது. அதை பார்த்து பிக்கிட்டா ரொம்ப சந்தோஷப்படுறான். என் வருங்கால கணவன் இவன் தான், இவன் தான் என் லைஃப் அப்படின்னு. ஆனா அந்த ஹீரோ வந்து பயந்து போயிடுறான். ஹீரோ தன்னுடைய வீட்டுக்கு போறான். ஹீரோவோட அம்மா, நான் இப்படி டீம் மெம்பரா செலக்ட் ஆயிருக்கேன், அதனால வீட்டை பார்க்க ரெண்டு ஆபீசர் வருவாங்க, வீட்டை சுத்தப்படுத்தணும்னு சொல்றான். அந்த நேரம் ஹீரோயின் ஹீரோ வீட்டுக்கு வரான். ஹீரோ ஹீரோயினை பார்த்த உடனே சந்தோஷமாயிரான். நம்ம ரெண்டு பேரும் ஜூக்கு போலாம்னு சொல்றான். சரி ரெண்டு பேரும் போறாங்க. போயிட்டு இருக்கும்போது ஒரு குளத்தை பார்த்த உடனே ஹீரோக்கு தன்னுடைய அப்பா ஞாபகம் வருது. என் அப்பா இப்படி தான் தண்ணியில மூழ்கி இறந்துட்டாரு. இதை சொன்னதும் பிக்கிட்டா அவனை சமாதானப்படுத்துறான். அந்த நேரம் ஒரு மிருகம் ஒரு குரங்கு அடிச்சு சாப்பிடுது. அது வேற எதுவும் இல்ல, ஆரம்பத்துல ஒரு மிருகத்தை பத்தி பார்த்தோம்ல, அந்த அதுதான் ரேட் மங்கி. பெஞ்சில ஹீரோ ஹீரோயின் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் லியோவோட அம்மா ஒரு செடிக்கு பின்னாடி நின்று பாத்துட்டு இருக்கும்போது வலிக்கு விழுந்துடுறான். அந்த நேரம் அந்த ரேட் மங்கி அவ அம்மாவை கடிச்சிருது. கடிச்ச உடனே கத்துற சவுண்ட் கேட்டுட்டு லியோவும் வந்து அவ அம்மாவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போய் ஒரு நர்ஸை வச்சு அந்த காயத்துக்கு மருந்து போறான். இருந்தாலும் அவ அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாம போயிருது. அந்த காயமும் பெருசாகிட்டே போகுது. அந்த கதவு தட்டுறது சவுண்ட் கேட்டோன்னு போய் பாக்குறான். அங்க வந்து அந்த மெம்பர்ஷிப் வந்து வந்திருக்காங்க. கேட்டதும் அவ அம்மா ரெடியாக செய்யறான். ரெடி ஆயிட்டு இருக்கும்போது சரி அவங்களுக்கு சாப்பாடு வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள உட்காந்து சாப்பிட சொல்றான் லியோ. ஆனா அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்க இது வேண்டாம், நீங்க புட்டிங்க மட்டும் சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த புட்டிங்க வச்சு சர்வ் பண்றான். சர்வ் பண்ணும்போது அவ அம்மா காயத்துல இருந்த ஒரு மாதிரியான ரத்தம் பீச்சுக்கிட்டு அந்த புட்டிங்க போய் விழுது. அதையும் ஒருத்தர் ரசிச்சு சாப்பிடுறாரு. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இன்னொருத்தவங்க அதை பார்த்துட்டு ஒரு மாதிரியா உமட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஹீரோட அம்மா காது அந்த புட்டிங்க விழுந்துருது. அதையும் கடிச்சு சாப்பிடுறாங்க. அதை பார்த்தவங்க அங்க இருந்து போயிடுறாங்க. ஹீரோவும் தான் வீட்டை கிளீன் பண்ணிட்டு இருக்கான். அந்த நேரம் பிக்கிட்டா வரா. பிக்கிட்டா வந்து இப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயம், இப்படி இருக்கிறதுனாலதான் உங்க அம்மா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்றான். நீ ஏதோ சவுண்ட் கேக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. என்னன்னு பார்த்தா பிக்கிட்டாவோட நாய ஹீரோவோட அம்மா சாப்பிடுறான். சாப்பிட்ட உடனே வாயில வந்து எடுத்துடுறாங்க. அதை பார்த்துட்டு ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க.
அந்த நேரம் மேல படியில இருந்து அம்மாவும் பிள்ளையும் விழுந்துறாங்க. எங்க அம்மாக்கு ரொம்ப முடியல, நீ சீக்கிரமா போய் நர்ஸை கூட்டிட்டு வா அப்படின்னு ஹீரோ சொல்றான். பிக்கிட்டாவும் சரின்னு போறான். நர்ஸையும் கூப்பிட்டு வரான். வந்துட்டு உங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த நேரம் பாத்தீங்கன்னா பின்னாடி இருந்து அவ அம்மா எந்திரிச்சு அந்த நர்ஸோட வாயை கிழிச்சு மண்டைய பின்னாடி கூடி அழுத்தி உடைச்சிடுறான். உடைச்ச உடனே அவளும் ஒரு ஜோம்பியா மாறிடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து லியோவை தாக்க வராங்க. தாக்க வரும்போது லியோ பயந்து அவங்ககிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சிடறான். தப்பிச்சு ஒரு ரூம்ல அவங்க ரெண்டு பேத்தையும் அடைச்சு போட்டுறான். அப்ப ஹீரோயின் பிக்கிட்டா வரான். பிக்கிட்டா கிட்ட நீ போ, வீட்டுக்கு போ, அப்புறமா பேசுறேன் அப்படின்னு சொல்றான். அவனும் என்ன என்ன கேட்கும்போது நீ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அவனையும் அனுப்பிச்சிட்டான். அந்த நேரம் ஒரு சயின்டிஸ்ட போய் பார்க்கும்போது இப்படி இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு அவனும் ஒரு கெமிக்கல் தராரு. அந்த கெமிக்கலை எடுத்து ஒரு ஊசி மூலமா நீ அவங்களுக்கு செலுத்திடு, அப்ப அவங்க மயக்கமாயிருவாங்க, அதுக்கப்புறம் நீ வேற வேலையை பாரு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேத்துக்கும் அந்த ஊசியை போட்டு விட்டுறான் லியோ. போட்டு விட்டுட்டு பார்க்கும்போது பிக்கிட்டா பாக்குற, என்ன இவன் என்கிட்ட பேச மாட்டான், இப்படி இருக்கானே, என்ன ஏதுன்னு கேக்குறான். அதுக்கு அவன் பதிலே சொல்லல, சொல்லாம இருக்கான். அந்த நேரம் அவன் வீட்டுக்கு போய் பாட்டி கிட்ட கேக்குறான், நீ இந்த மாதிரி அடையாளத்தை வச்சு நீ செயினா போட்டுக்கோ, இது உனக்கு காப்பாத்தும் அப்படின்னு சொல்றான். அந்த நேரம் அடைச்சு வச்சிருந்த அவன் அம்மா வந்து வெளியில வந்துடுறான். வெளியில வந்து ஒரு வேன்ல அடிபட்டு நேரா பிக்கிட்டாவோட கடையில வந்து விழுந்துடுறான். அந்த நேரம் மூச்சிடக்கூடாதுன்னு என்ன பண்றான் லியோ, அந்த மயக்க ஊசிய போட்டுறான். போட்டோன்னா அவன் அம்மாவும் மயங்கிடுறான். அந்த நேரம் அம்மா இறந்துட்டா அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே இறுதி சடங்கு நடத்த கொண்டு போறாங்க. கொண்டு போகும்போது சயின்டிஸ்டும் அவனும் வந்து பார்க்கும்போது அவன் அம்மா திரும்பி முழிச்சிடுறான். திரும்பி முழிச்சோன்னா அவன் வாயில இருந்து ஒரு மாதிரியான திரவம் வெளியில வருது. இதை பார்த்த உடனே அவனும் முழிச்சிடுறான். அப்போ ஹீரோ திரும்பியும் ஊசி போட்டு மயங்கி திரும்பியும் விழுந்துடுறான். தான் அம்மா விட்டு பெரிய மனசு இல்ல போல் இருக்குது அப்படி லியோவுக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லிடுறாங்க. கடைசியில அவன் அம்மாவையும் கொண்டு போய் கல்லறையில அடக்கம் பண்ணிடுறாங்க. அடக்கம் பண்ணிட்டு அம்மா எப்படி இருந்தாலும் எந்திரிச்சிருவாங்க, அவங்களுக்கு ஊசி போடணும்னு சொல்லிட்டு கல்லறையை வந்து தோண்டிட்டு இருக்கான் லியோ. அந்த நேரம் அந்த வழியா 4 பேர் வராங்க. என்ன பண்ற இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிச்சு இது பண்ணி அவன் அம்மா கல்லறையில ஒருத்தன் ஒண்ணுக்கு இருக்கான். ஒண்ணு இருக்கும்போது அந்த ஜோம்பி வெளியில வந்தது, வந்து அவனை கொடூரமா தாக்கிடுது. அவனும் ஒரு ஜோம்பியா மாறிடுறான். மாறினோடனே அவன் வந்த 4 பேரும் ஜோம்பியா மாறிடுறாங்க. இதை பார்த்த ஃபாதர் என்ன பண்றாரு, அவங்கள தாக்கி சண்டை போடுறாரு. சண்டை போட்டோடனே ஃபாதரையே ஒரு ஜோம்பி தாக்கி கடிச்சிருது. கடிச்ச உடனே அந்த ஃபாதரும் ஜோம்பியா மாறிடுறாரு. கடைசியில என்ன பண்ணுன்னு தெரியாம லியோ அவங்க எல்லாரையும் அவன் வீட்டுலயே கூட்டிட்டு போய் உட்கார வச்சிடறான். உட்கார வச்சு டைனிங் டேபிள் உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான சாப்பாடு கொடுத்து பாத்துக்கிறான். சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்க அந்த நர்ஸ் அந்த தொண்டை வழியா வெளியில வந்துருது. அதை பார்த்த லியோ என்ன செய்யறான்னா தலைய சாய்ச்சி அந்த தொண்டை கோழியில அந்த ஸ்பூனை வச்சு அந்த சாப்பாடை போட்டுட்டு திரும்பி தலையை நிமித்தி வச்சிடறான். அந்த நேரம் அவன் அங்கிள் வந்து உள்ளார வந்துடுறான். என்ன நடக்குது, ஏன் இப்படி இருக்க, ஏன் இந்த வீடு இப்படி இருக்குது அப்படின்னு. அம்மா இங்க கேட்கும்போது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த நேரம் அந்த ரூம்ல இருந்து ஒரு சத்தம் வருது. என்னன்னு போய் பார்த்தா நர்ஸும் ஃபாதரும் சேர்ந்துட்டு இருக்காங்க. அந்த ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்கள பிரிச்சு தனித்தனியா படுக்க வச்சிடறான். படுக்க வச்சிடறான். அந்த நர்ஸ் திடீர்னு வயிறுலாம் பெருசாகுது. என்னன்னு பார்த்தா ஒரு சின்ன குழந்தை ஒண்ணு ஒரு மிஷின்ல இருந்து வெளியில வருது. அது என்னன்னு பார்த்தா அது ஜோம்பி குழந்தை. அந்த குழந்தைய எடுத்து அழகா இருக்குன்னு சொல்லிட்டு லியோ என்ன பண்றான், பக்கத்துல கொண்டு போறான். அது லியோவே கடிக்க போயிருது. அதை எடுத்து தூக்கி வீசிடுறான். அந்த நேரம் அவனுடைய அங்கிள் அந்த ரூம் பக்கத்துல வரான். வந்துட்டு இந்த சொத்து எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு நீ போயிரு, இதுக்கு உனக்கு சம்மதமா, இல்லைன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்றான். சரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் லியோவும் போய் என்ன பண்றான், மத்தவங்களுக்கு அந்த மயக்க ஊசிய போடுறான். அந்த நேரம் அவனே தெரியாம ஒரு இதுல கால் வச்சு அந்த இது பாட்டில் உடஞ்சு போயிருது. அந்த நேரம் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளார எல்லாரும் வராங்க. என்னன்னு பார்த்தா, உன் அங்கிள் எங்களுக்கு பார்ட்டி கொடுத்திருக்காங்க, அதனால நாங்க எல்லாரும் வந்திருக்கோம், நாங்க பார்ட்டியை என்ஜாய் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவனுக்கு ஒரே பயம், எங்க எப்படி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, நம்ம எப்படியாச்சும் இதை தடுத்தாகணும். ஆனா அந்த நேரமும் பிக்கிட்டா வரா. பிக்கிட்டா வந்து பாக்குறா என்ன நடக்குது என்ன ஏதுன்னு. அந்த நேரம் பார்க்கும்போது தான் தெரியுது ஃபாதர் ஒரு ஜோம்பியா மாறி இருக்காரு, அவங்க ஒரு குழந்தையும் இருக்குது. அந்த நேரம் லியோ போய் அவளை காப்பாத்துறான். காப்பாத்தி இருந்து நடந்தது எல்லா உண்மையும் சொல்றான். சரி நீ பயப்படாத, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை சமாளிப்போம் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு இருக்கும்போது அவன் அம்மாவை பார்த்து பேசுறான். பேசிட்டே இருக்கும்போது எல்லாருக்கும் அந்த மயக்க ஊசியை போட்டு எல்லாருக்கும் விஷத்தை கொடுத்த உடனே பிக்கிட்டாவும் அவங்களும் வெளியில வராங்க. வந்தோடனே அங்கிள் வந்து அவனை அடிக்கிறான். அடிச்ச உடனே லியோ ரொம்ப கோவப்பட்டு பிக்கிட்டாவை அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அவன் அங்கிளை தாக்குறான். தாக்கும் போது ஒரு குடம்ல தள்ளிடுறான். அப்பதான் தெரியுது அந்த விஷம் மிகவும் பவர்ஃபுல்லா இருக்கும், இது ஜோம்பிக்கு கொடுத்தா ஜோம்பி மிகவும் ரொம்ப இது ஸ்ட்ராங் ஆயிரும், ஜோம்பிய நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ரூம்ல இருந்து கதவை தட்டுறான், கதவை திறங்க கதவை திறங்கன்னு. யாருமே திறக்கல. ஆனா அந்த நேரம் ஒருத்தன் அந்த பாட்டியில வந்த ஒருத்தன் கதவை திறக்கிறான். திறந்த உடனே அவங்கள தள்ளி விட்டுட்டு லியோ அங்க போறான். போய் பார்க்கும் போது பாட்டிக்கு வந்த பாதி பேரு ஜோம்பியால தாக்கி ரொம்ப கொடூரமா கொன்னுட்டாங்க. அந்த நேரம் லியோவையும் தாக்க வருது. தாக்கிட்டு இருக்கும் போது பிக்கிட்டா அவனை காப்பாத்துறான். காப்பாத்திட்டு இருக்கும் போது அந்த ஜோம்பிங்க ரொம்ப பவர்ஃபுல் ஆகி இருக்க எல்லாரையும் கடிச்சு கொதறிடுது. தான் உடம்ப தலைய எல்லாத்தையும் துண்டு துண்டா ஆக்கி எல்லாத்தையும் போட்டுது. இதை பார்த்த இல்ல மத்தவங்க தான் உயிரை காப்பாத்திக்கணும்னு ஓடுறாங்க. ஆனா வீட்டை சுத்தியும் ஜோம்பிங்க வந்துருச்சு. லியோ என்ன பண்றதுன்னு தெரியாம சரி வீட்டுக்கு வெளியில போய் பாப்போம்னு சொல்லிட்டு ஓடலாம்னு ட்ரை பண்றான். ஆனா அவனால ஓட முடியல. ஏன்னா அவன் இருக்கிற இடத்துல ஃபுல்லா பிளட்டா இருக்கு. அவன் மாமா அவன் என்ன பண்றான், அந்த ஃபாதர் ஜோம்பிய கையில புடிச்சிட்டு ஃபாதரோட பல்ல ஒவ்வொன்னா புடுங்குறான். புடுங்கி புடுங்கி சந்தோஷப்படுறான். அவன் ஃப்ரெண்டும் இன்னொரு ஃப்ரெண்டை தாக்க வரும்போது பிக்கிட்டா என்ன செய்யறான்னா அவ ஃப்ரெண்டு ஜோம்பிய எடுத்து ஒரு பல்பு இருக்கிற இடத்துல மாட்டிடுறான். பாத்தீங்கன்னா அவன் அந்த பல்பு வந்து அவன் மண்டையில எரிய ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா லியோவை தாக்கத்துக்காக இன்னொரு ஜோம்பி வருது. வந்துட்டு இருக்கும்போது அவன் உடம்பு ஒரு இதுல மாட்டிக்குது. ஒரு கேப்ல மாட்டிக்கிட்டு இடுப்பு பகுதியை மேல ஜோம்பி அது லியோ வந்து தாக்க வருது. லியோ தாக்க வந்துட்டு அவன் மாமாவும் எல்லா ஜோம்பிகளோட மண்டையும் அது கை கால் எல்லாத்தையும் பிச்சு பிச்சு போட்டு விளையாண்டுட்டு இருக்கான். அந்த நேரம் அவனோட உடம்பு பாதியாகி அவன் உடல்ல இருக்க எல்லா உறுப்பும் வெளியில வந்துருது. இந்த சைடு பார்த்தா இடுப்புக்கு கீழே இருந்த கால் ரெண்டும் நடந்து வருது. அந்த நேரம் ஒரு ரூம்குள்ள போய் அடைச்சுக்கிறான் லியோ, எப்படியாச்சும் தப்பிச்சிடணும் அப்படின்னு. கடைசியில அந்த உடம்புல இருந்த உறுப்புலாம் அவன் கால்ல சுத்திக்கிட்டு இருக்குது. அந்த நேரம் அவன் பாட்டி கொடுத்த அந்த டாலர் வந்து ஒரு பக்கமா திரும்புது. அப்பதான் தெரியுது லியோட அப்பா கூட இருந்த ஒரு லேடி தான் அவங்க அம்மானு. அவங்களும் தண்ணியில தான் முங்கி இறந்தாங்க அப்படின்னு. அந்த நேரம் இன்னொரு பக்கம் காட்டாங்க அந்த நர்ஸோட குழந்தை. அந்த குழந்தையும் ஜோம்பி ஆகி அது ஒருத்தவங்களை தாக்குது. தாக்கினோடனே லிக்கிட்டா என்ன பண்றான்னா அந்த ஜோம்பி குழந்தைய அடிச்சு வெளியில தள்ளிடுறான். அந்த நேரம் அவன் அங்கிள் அந்த சைடா போறான். பார்க்கும்போது எல்லா இடத்துல இருந்தும் ஜோம்பிங்க தனியா வந்துட்டு இருக்குது.
ஒரு ஜன்னல் வழியா கை விட்டுட்டு இருக்கும் போது ஜோம்பிய கையை பிச்சிடுறான். அந்த நேரம் பார்க்கும்போது லியோ அந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அப்பதான் தெரியுது தன்னுடைய அம்மானு அவன் ஒரிஜினல் அம்மா அவதான் அப்படின்னு. அந்த நேரம் என்ன ஆகுதுன்னா எப்படியோ ஜோம்பி எல்லாம் மேல வர ஆரம்பிச்சிடுது. மேல வர ஆரம்பிக்கிறான். அவனும் மேல இருந்து கீழே விழுவுறதுக்காக பாக்குறான். அந்த நேரம் ஒரு கையில அவன் கால் மாட்டிக்குது. மாட்டினோடனே என்ன செய்யணும் தெரியாம தொங்கிட்டு இருக்கான். அப்போ அவன் அங்கிள் என்ன பண்றான், கத்திய வச்சு எல்லா ஜோம்பியையும் ஒவ்வொன்றா வெட்டுறான். வெட்டி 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 எல்லா ஜோம்பியையும் துண்டு துண்டா வெட்டி வெட்டி போடுறான். போட்டுட்டு ஒரு சந்தோஷமா அவன் இது பண்ற மாதிரியே இருக்கான். அந்த நேரம் லியோ எப்படியாச்சும் கீழே வந்துடும் சொல்லிட்டு வரான். வந்துட்டு இருக்கும் போது ஒரு மிஷின்ல அவன் அங்கிள் என்ன பண்றான், ஒவ்வொரு ஜோம்பியையும் வெளியே தள்ளி அந்த உடம்ப அரைச்சி எடுக்கிற மாதிரி செய்யறான். அந்த நேரம் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது நிக்கிட்டாவை ஒரு ஜோம்பி தாக்க வருது. அவனையும் தடுத்து இது பண்ணும்போது அங்கிள் வெளியில இருக்கான். அங்கிளை பார்க்கும்போது ஒரு சத்தம் வருது. பின்னாடி திரும்பி பார்க்கும்போது பெரிய உருவம், ஜோம்பி உருவம் வருது. அந்த ஜோம்பி உருவம் ரொம்ப பெருசா இருக்கு. அப்புறம் பார்த்தா லியோ இதை எப்படியாச்சும் இது பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் எடுத்துட்டு வரான். அரைக்கிற மிஷின். வந்த ஸ்பீடுக்கு வாசல்ல இருந்து எல்லாரையும் போட்டு அரை அரைன்னு அரைச்சு தள்ளுறான். அந்த நேரமும் நிக்கிட்டாவும் என்ன பண்றான், ஒரு மிக்சியில ஒவ்வொரு பீஸா எடுத்து போட்டு அரைக்கிறான். அரைச்சு அரைச்சு அவங்கள பேஸ்ட் மாதிரி ஆக்கி தள்ளுறான். தள்ளும் போது அங்கிளும் பாக்குறான். அங்கிளையும் அடிச்சு அவன் மண்டையை பிச்சு எரிஞ்சு எல்லாம் தாக்கி கடைசியில பாக்குறான் எல்லாரையும் அரைச்சாச்சு என்ன செய்ய அப்படின்னு. ஆனா அவன் இடுப்பில்லாத ஒருத்தன் அவனையும் பாக்குறான். இவன் மிஞ்சிட்டானே, இவனையும் நம்ம அரைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றான். ஆனா மிஷினு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முடியல. அந்த நேரம் ஒரு குடல் மாதிரி வந்து லியோட கழுத்தை அடைச்சது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்டு ஜோம்பியா மாறிட. என்னன்னு பார்த்தா அவன் ஃப்ரெண்டு மூஞ்சில இருந்து அந்த குட்டி குழந்தை வெளியில வருது. வெளியில வந்தவொடனே என்ன செய்யணும்னு நிக்கிட்டாக்கு தெரியல. உடனே என்ன பண்றா, ஒரு கேஸை திறந்து விட்டுறா. கேஸை திறந்து விட்டோடனே அது ஃபயர் ஆயிருது. வீடே ஃபயர் ஆயிருது. ஃபயர் ஆனோடனே அந்த டாலர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றான். டாலர் எடுத்து நிக்கிட்டா உடனே லியோ கழுத்துல மாட்டிடுறான். எப்படியாச்சும் நம்ம தப்பிச்சு போயிடணும், இங்க இருந்து நம்ம எப்படியாச்சும் போயிடணும், எல்லா ஜோம்பியும் நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பூமிக்கு அடியில இருந்து லியோட அம்மா வரா. நீ என் கூட தான் வரணும், நான் உன்னைய கூட்டிட்டு போயிருவேன், நீ என் கூடயே வந்துரு அப்படின்னு சொல்லி மாடியில போயிடுறாங்க. மாடியில போய் இருக்கும் போது அவ அம்மா வந்து சொல்லும் போது, நீ என் அம்மா கிடையாது, நீ என் ஸ்டெப் மதர், என் அம்மாவை நீ தான் கொன்னு, என் அப்பாவையும் நீ தான் கொன்னு, நீ துரோகி, நீ அம்மாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அந்த ஜோம்பிக்கு ரொம்ப கோவம் வந்து லியோவை தன்னோட வயிற்றுல உள்ளார அமைக்கிறான். வயிறை ரெண்டா பிளந்து லியோ அதுக்குள்ளார போயிடுறான். எப்படியோ போய் அந்த வயிறையும் அடைச்சிடுறான். அடைச்ச ஹீரோயின் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது இந்த நேரம் அவ அம்மா வயிற்றுல லியோ இருக்கிறதுனால ஒரு டாலர் இருந்தது. அந்த டாலரை வச்சு வயிற்ற ரெண்டா கிழிச்சு லியோவும் வெளியில வந்துடுறான். அவ அம்மாவும் பேஸ்மெண்ட்டுக்கு அடியில போனோடனே தீ பிடிச்சிருது. வீடு ரொம்ப தீ பிடிச்ச உடனே ஒரு ஒயரை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் வெளியில வந்துடுறாங்க. வந்த உடனே அந்த டாலரையும் தூக்கி வீசிடுறான். இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த கதை 1990ல வந்த பிரெயின் டெட். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.